எனது நேரம் மிகவும் விலைமதிப்பிற்குரியது என உணர்ந்து நடக்கிறேன். நான் வினாடிக்கு வினாடி வாழ்கிறேன். நான் சரியான நேரத்தில் சரியானதை செய்கிறேன். என் நேரத்தை நான் சிறப்பாக பயன்படுத்தி எனது இலக்குகளை அடைகிறேன். எனது நேரம் மதிப்பிற்குரியது என்பதை உணர்ந்து நடக்கிறேன். எனவே நான் மதிக்கப்படுகிறேன். நான் செய்ய வேண்டிய வேலைகளை முன்பே திட்டமிடுவதால் என்னால் நேரத்தை சரியாக கையாள முடிகிறது. என் வளர்ச்சிக்கு உதவக்கூடிய முக்கியமான வேலைக்கு மட்டுமே நான் முக்கியத்துவம் அளிக்கிறேன். ஒவ்வொரு நாள் இரவும் நான் இன்று திட்டமிட்ட வேலைகளை செய்து முடித்து விட்டேனா என சரிபார்க்கிறேன். நான் எனது நேரத்தை பயனுள்ள விஷயங்களுக்கு மட்டுமே செலவிடுகிறேன். எனது நேரத்தை நான் ஆக்கப்பூர்வமான விஷயங்களுக்கு மட்டுமே பயன்படுத்துகிறேன். எனது வேலை மற்றும் தனிப்பட்ட விஷயங்களுக்கு நான் நேரத்தை சரியாக பயன்படுத்துகிறேன். நான் ஒவ்வொரு செயலையும் துல்லியமாக செய்து முடிக்கிறேன். நான் எப்பொழுதும் எனது நேரத்தை திறம்பட நிர்வகிக்கிறேன். எனக்கு கிடைக்கும் நேரத்திற்கு நன்றி சொல்கிறேன். நான் குறைந்த நேரத்தில் அதிக வேலைகளை செய்யும் திறமையையும் அறிவையும் பெற்றிருக்கிறேன். நான் சமயோஜித புத்தியுடன் நடக்கிறேன். நான் நேரத்தை நன்றாக திட்டமிடுகிறேன். எனவே எனக்கு அதிக நேரம் கிடைக்கிறது. நான் சரியான நேர நிர்வாகத் திறமையை படைத்திருக்கிறேன். எனக்கு முக்கியமானவற்றை செய்து முடிக்க தேவையான அனைத்து நேரமும் கிடைக்கிறது. நான் சுலபமாக நேரத்தை நிர்வாகம் செய்கிறேன். எனக்கு இன்றைய நாளைக் கொடுத்த பிரபஞ்சத்திற்கு நன்றி, நன்றி, நன்றி.